வேதங்கள் நமக்கு தெரியாது. இந்த ஒட்டுமொத்த வேதங்களையும் படிக்கணும்னா முப்பத்தஞ்சு வருஷம் மினிமம் ஆகுன்றாங்க வேத விற்பனர்கள். முப்பத்தஞ்சு வருஷம் வாழ்க்கையில. அப்போ இந்த வேதத்தின் மொத்த சாராம்சமாக நீங்கள் இந்த பிறவி என்கிற பிணியை, இந்த பிறவி என்கிற துன்பத்தை, இந்த பிறவி பெருங்கடல் என்கிற இந்த பெரிய துன்பமான உலகை நீங்கள் கடப்பதற்கு வேதத்தை பிழிந்து அப்படியே சாறு எடுத்து ஒரு ஸ்பூன்ல பகவான் Yogi Ramsuratkumar ஊட்டி விட்டார். ஈஸியா. நீ ஒரு வேதத்தையும் படிக்க வேண்டாம்ப்பா. இந்த பிறவி என்கிற பெருங்கடலை தாண்டுவதற்கு, பிறப்பில்லா பெருவாழ்வு வாழ்வதற்கு, மோட்சத்தை அடைவதற்கு, இறைவனை அடைவதற்கு, துன்பமில்லா துயரமில்லா வாழ்க்கை வாழ்வதற்கு உன்னால வேதம் படிக்க முடியலையா, இதிகாசம் படிக்க முடியலையா, புராணம் படிக்க முடியலையா, ரொம்ப சிம்பிள்பா. உன் குரு உனக்கு உபதேசித்த நாமத்தை சொல், உன் குருவின் திருவடிகளை வணங்கு, அது போதும் உனக்கு. குரு உபதேசித்த நாமத்தை விடாமல் ஜெபித்துக் கொண்டிரு, எந்த பாவமும் உன்னால் செய்ய முடியாது. அது பிறவி என்கிற பெரும் துன்பக்கடலை கடக்க அது போதும். ஒரு நல்ல பக்தனுக்கு இரண்டு விஷயங்கள் தான் வேணும். ஒன்று குரு உபதேசித்த குருவின் நாமம், இன்னொன்று குருவின் திருவடிகள். இந்த இரண்டு தான் அவனுக்கு இரண்டு கண்கள். இந்த இரண்டையும் நீ விடாமல் பற்றி கொண்டால், ஒன்று குருவின் நாமம், இன்னொன்று குருவின் திருவடி, இந்த இரண்டையும் நீ விடாமல் பற்றி கொண்டால் இந்த பிறவி என்கிற துன்பக் கடலை கடந்து போய்விட முடியும். உண்மையா இல்லையா?